காஞ்சியில் இருந்து ஹபீப் ரஹ்மான் என்ற சகோதரரும் கோவில்பட்டியிலிருந்து மைதீன்கிற ஒரு சகோதரரும் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால் நிறைய கேட்குறாங்க. நான் சுருக்கி அதை வந்து எழுதியிருக்கிறேன். அதாவது இலவசமாக சலுகையாக கொடுத்தால்தான் தீமைக்கு துணையாக ஆகும் என்று சொன்னீர்கள். ஆனால் கோயிலுக்கு பெயிண்ட் அடிப்பது பற்றி கூறும்போது அதை கூடாது என்கிறீர்கள். கோவிலுக்கு இலவசமாக பெயிண்ட் அடிப்பதில்லையே, ஏன் இந்த முரண் அப்படிங்கிற அர்த்தத்தில் கேட்குறாங்க. ரொம்ப விரிவாகவும் சிலர் கேட்டிருக்கிறாங்க. அப்போ இதில் கொஞ்சம் அந்த அந்த வித்தியாசங்கள் சரியாக பிரித்து பார்க்கப்படாமல் தான் இந்த கேள்வி வருகிறது. அதாவது நம்ம ரெண்டு விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கோம்னு கேட்டால், நீங்கள் ஒரு பொருளுக்கு தீமைக்கு துணை செய்கிறீங்கன்னு எப்போ வரும்னு கேட்டால், உங்களுடைய பொருளாதாரத்தையோ அல்லது பொருளையோ ஒரு கெட்ட காரியத்திற்கு ஓசியாக நீங்கள் கொடுத்தா அல்லது ஒரு சலுகையாக கொடுத்தா அதுக்கு உதவி செஞ்சீங்கன்னு வரும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, அவன் வாங்கிட்டு போய் என்ன வேணாலும் செய்வான். அவன் அந்த அந்த கெட்ட காரியத்துக்கு கேட்கறதுனால நீங்கள் அதுக்கு சலுகையும் பண்ணலை அல்லது இலவசமாகவும் கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் தீமைக்கு துணை செஞ்சது ஆகாது அப்படின்ட்டு ஒரு ஒரு வாரத்தில் சொல்லியிருந்தோம். ஒரு ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருந்தோம். அந்த சிமெண்ட் மூட்டை உதாரணம்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். நம்மகிட்ட நூறு நம்மகிட்ட ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் கேட்குறாங்க. அதுக்கு என்ன ரேட்டு எல்லாருக்கும் கொடுப்போமோ அந்த ரேட்டுக்கு நம்ம விற்கிறோம். அவன் கோயிலுக்குன்னு வாங்கிட்டு போகிறான், தர்கா கட்டுறதுக்குன்னு வாங்கிட்டு போகிறான். அது நமக்கு ப நமக்கு பாதிக்காது. நம்ம உதவிலாம் செய்யலை, நம்ம வியாபாரம் பண்ணுறோம். யா அதுக்கு அதுக்குன்னு ஏதாவது நீங்கள் செஞ்சால் தானே உதவின்னு வரும். அந்த பொருளுக்கு என்ன விலையோ அதை வாங்கிக்கிறீங்க, அவன் போய் நம்ம செஞ்சுக்கிறான் அப்படிங்கிற வகையில் அது தவறுன்னு நம்ம சொல்லிட்டோமா? தவறு இல்லை. நம்ம பொருள்களை வியாபாரம் பண்ணுறோம், ஒரு தேங்காயை விற்கிறோம். அந்த தேங்காயை கொண்டு போய் சட்னி அரைக்கிறதுக்கும் பயன்படுத்துவான். அந்த தேங்காயை கொண்டு போய் சாமிக்கு உடைக்கிறதுக்கும் பயன்படுத்துவான். அது மார்க்கத்தில் கூடாது, இது மார்க்கத்தில் கூடும். ஆனால் நீங்கள் தேங்காய் விற்கலாமான்னா விற்கலாம். ஏன்னு கேட்டால் நீங்கள் தேங்காய்க்கு என்ன ஒரு ரேட்டோ அந்த ரேட்டை வாங்கிக்கிறீங்க. வாங்கின பிறகு அது அவன் பொருளாகி போயிடுது. அவன் பொருளை அவன் எப்படி விநியோகம் பண்ணாலும் அதில் வந்து நீங்கள் என்ன உதவி செஞ்சீங்க? ஒரு உதவி நீங்கள் செய்யலை, உதவி செஞ்சவராக நீங்கள் ஆக மாட்டீங்க. அதே மாதிரி பூ விற்கிறோம், ஒருத்தர் பூக்கடை வச்சுருக்கிறான், பூ வாங்கிட்டு போய் என்ன செய்வாங்க? பண பணத்துக்கும் போடுவாங்க, சாமிக்கும் போடுவாங்க. ஒரு அலங்காரத்துக்கு ம நறுமணமாக இருக்கட்டுமேன்னு பொண்டாட்டி கூட பூ வாங்கி கொடுப்பான். நம்ம பூ விற்கிறோம், அவன் வாங்கிட்டு போய் எது செஞ்சால் நமக்கு என்ன? அதாவது சாமிக்கு சாத்தணும்னு உங்கள்கிட்ட கேட்குறான். அதெல்லாம் இல்லைப்பா, முழம் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி விற்கிறீங்க, இது தப்பா? இது தப்பு கிடையாது. இதே மாதிரி தான் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு வா வா ஒரு டாக்ஸி டிரைவராக இருக்கிறாரு.
வாகனம் ஓட்டுறாரு, ஓட்டிகிட்டு இருக்கும்போது என்ன செய்கிறாங்க, திருப்பதி வரைக்கும் போகணுங்கிறாங்க. அப்போ திருப்பதிக்கு என்ன ரேட்டு அதை வாங்கிக்கிறோம், கொண்டு இறக்கி விட்றோம். அவன் கோயில் வாசலில் கொண்டு இறக்க சொன்னால் இறக்குறீங்க. இதில் வந்து நீங்கள் தீமைக்கு துணை செஞ்சீங்களா? அவ்வளோ நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு வந்து கிலோமீட்டருக்கு இவ்வளோ காசு, அவ்வளோதான். அவன் அங்கே இறங்கிட்டு லேண்ட்மார்க் கூட அதை கேட்கலாம், கேட்டுவிட்டு அங்கே அந்த இடத்துல இறங்கி வேறு எங்கேயாவது போகலாம். நமக்கு அவன் எங்கே போகிறான் என்ன செய்கிறான் அதில் நமக்கு என்ன ரோலுமே இல்லை, நம்ம அதில் எந்த ஒரு பங்களிப்பும் செய்யலை. அப்படிங்கிறதுனால அந்த சாலையில் கொண்டு போய் விடுறது என்பது தான். சாலையில் போனாலே திருப்பதிக்கு போகிறன்ற அர்த்தமா? இல்லை தானே. பல அந்த பல இடங்களுக்கு அந்த சாலை போகும். அதனால் வந்து அது கூட கூடாது, அது கூட அதை குற்றம் சொல்ல முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு வாகனம் ஓட்டுபவர் வந்து என்ன செய்கிறாரு, நாகூர் வரைக்கும் வாடகை வாடகைக்கு கார் வேணும்னு கேட்குறாரு. நம்ம என்ன செய்கிறோம், கார் கா கிலோமீட்டருக்கு இவ்வளவுப்பா, மொத்தம் பத்தாயிரரூவா வரும் கூடுன்னு சொல்லி நம்ம ரேட்டை பேசி கூட்டிகிட்டு போகிறோம். அவர் நான் ஒரு நாகூருக்கு போனதுக்காக வேண்டி நம்ம உதவி செஞ்சது ஆகுமான்னா நம்ம உதவிலாம் செய்யலை. அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லியிருக்காரே தவிர சொன்ன பிறகும் நான் உரிய ரேட்டை நம்ம வாங்கி விட்டோம். அவர் தர்காவுக்கு போகணுன்னு நம்மகிட்ட சொன்னால் கூட அதனால நம்ம வந்து அப்படியா தர்காவுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி காசு கொடுங்க அல்ல தராதீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எந்த பாதிப்பும் நமக்கு ஏற்படுத்தலை. நீ எங்கேயோ போப்பா, நமக்கு உரிய காசு இவ்வளோதான்ப்பான்னு நம்ம செய்கிறோம். அப்போ அதெல்லாம் வந்து எதை வராது, உதவி செஞ்சதாக வ இதெல்லாம் ஏற்கனவே சொன்னது, இதெல்லாம் தீமைக்கு உதவி செஞ்சதில் வராதுன்னு நம்ம தெளிவாக சொல்லிவிட்டோம். அதே நேரத்தில் வந்து அந்த கோயிலில் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு உங்களை கூப்பிட்றாங்க, அது போகலாமான்னு கேட்கும்போது அது போகக்கூடாது, தீமைக்கு உதவி செய்யணும். ரெண்டு முரண் மாதிரி அவர் விளங்குறார். ரெண்டு முரண் கிடையாது, அதாவது ரெண்டு வேறு வேறு, ரெண்டுக்கு சம்மந்தமே கிடையாது. அதாவது நீங்கள் தேங்காயை விற்கிறதும் நீங்களே போய் தேங்காயை உடைக்கிறதும் ஒன்றா? நம்ம என்ன செய்கிறோம், நீ போய் கோயிலுக்கு தேங்காய் உடைக்காதன்னு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் இப்போ தேங்காய் உடைக்கிறது கேட்குறான்னா நீ வியாபாரமாக விற்றுக்கிறலான்னு நம்ம சொல்கிறோம். இது ரெண்டுமே ஒன்றாண்டா ரெண்டு ஒன்றும் கிடையாது. அதை கோயிலில் பெயிண்ட் அடிக்கிறதுங்கிறது பெயிண்ட் அடிக்குதல்ங்கிற அந்த தீய செயலை இவனே செய்கிறான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? பெயிண்ட் அடிக்கிற விஷயத்தை கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு சிலையே செஞ்சு கேட்குறான். உங்களுக்கு வந்து கைவண்ணம் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வந்து என்ன செய்கிறான், இந்த முருகருடைய சிலையை செஞ்சு தாங்க அப்படின்னு கேட்குறான். நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க. இந்த செஞ்சு கொடுக்குறதும் அல்லது அந்த சிலை செய்வதற்காக வேண்டி எனக்கு வந்து அந்த மெட்டீரியல் வேணும் தாங்கன்னு கேட்குறான், நீங்கள் கொடுக்குறீங்க, அவன் போய் செஞ்சுக்கிறான். ரெண்டு ஒன்றா? நம்மள்கிட்ட ஒரு சிலை செய்யணுங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு அதுக்குரிய மூலப்பொருள் இருக்கும்ல, அந்த பொருளை தாங்கன்னு கேட்குறான். நீங்கள் மூலப்பொருளை கொடுத்துட்டீங்க. மூலப்பொருளை கொடுத்தோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. அதை சிலையை ஆக்குறது அவன் செய்கிறான். இது நம்ம மார்க்கத்தில் கூடும்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் உங்கள்கிட்டே செஞ்சு கேட்குறான், நீ உட்காந்து செஞ்சு ரெடி பண்ணித்தான்னு சொல்லி. இப்போ நீங்கள் வந்து அந்த செயலை நீங்களே செய்கிறீங்க, நீங்கள் அந்த காரியத்தில் ஈடுபடுறீங்க. நம்ம அந்த காரியத்தில் நம்மளே ஈடுபடுவது என்பது அல்லது நம்ம ஈடுபடாமல் அதுக்கு தேவையான பொருளை காசுக்கு விற்கிறதும் சமமாகுமா? ஆகாது. சிமெண்ட் மூட்டையை நீங்கள் கொடுக்குறது, சிமெண்ட் மூட்டை என்னங்க, நானே வந்து நின்று கொத்தனார் வேலை பார்த்து கட்டுறேன்னு சொன்னால் ரெண்டு ஒன்றா?
அப்போ பெயிண்ட் அடித்தல்ங்கிற ஒரு விஷயம் என்ன வருதுன்னு கேட்டால் அது ஷிர்கான ஒரு காரியம். அந்த காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க, அதுக்கு பெயிண்ட் விற்கலை. நீங்கள் நீங்கள் என்ன செய்கிறீங்க, அதுக்கு தேவையான பெயிண்டை விற்றீங்கன்னா குற்றம் கிடையாது. கோயிலுக்கு நான் பெயிண்ட் அடிக்கணும், கொஞ்சம் பெயிண்ட்டு தாங்கன்னு கேட்குறாரு ஒருத்தர். நீங்கள் பஜார் ரேட்டில் என்ன செய்கிறீங்க, அந்த பெயிண்டை வந்து விற்கிறீங்க. மார்க்கெட்டில் எப்படி விற்பீங்களோ அந்த அந்த ரேஞ்சில் விற்கிறீங்களே தவிர அதுக்காக வேண்டி எந்த ஒரு சலுகையும் கொடுக்கவும் இல்லை, ஃப்ரீயாகவும் கொடுக்கவும் இல்லை. அவன் போய் அடிச்சுக்கிறான், அவன் போய் அடிச்சுக்கிறான் என்ற விஷயத்தில் உங்களுக்கு பங்கு இல்லைங்கிறோம். நீங்களே போய் அடித்தா பங்கு இல்லை. உலகத்தில் யாராவது சொல்லுவாங்களா, நானே போய் செஞ்ச ஒரு காரியத்தில் நான் பங்கு இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் நான் தான் அதை செய்கிறேன், செஞ்சு விட்டு எனக்கு இதில் பங்கு இல்லை சொல்லவே முடியாது. இந்த பெயிண்ட் அடிக்கிறவர் அவர் தான் அதை செய்கிறாரு, அவர் தான் அந்த சிலை செஞ்சு கொடுக்குற மாதிரி. அந்த மாதிரி என்ன செய்கிறாருன்னா அவரே தான் அந்த காரியத்தை செய்கிறார். அவரே செஞ்சுட்டு நான் செஞ்சானே எனக்கு பங்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? செஞ்சதில் பங்கு இல்லை எப்படி சொல்ல முடியும்? பெயிண்ட் கொடுத்துட்டு பங்கு இல்லைன்னு சொல்லலாம். அந்த கோயிலுக்கு அடிக்க வேண்டிய பெயிண்டை என்ன செய்கிறாங்க, காசுக்கு விற்றுப்புட்டு என்னடா விற்றுருக்கேன், எனக்கு பங்கு இல்லை, நான் வியாபாரம் பண்ணப்பா, எனக்கு என்னப்பா, பெயிண்ட் அடித்தானே பெயிண்ட் அடிக்காமல் போனேன் எனக்கு என்னப்பா, நான் அந்த காரியத்தை செய்யலையேங்கிறான். இந்த ரெண்டுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது. ஆனால் ரெண்டையும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. அதே மாதிரி தான் அந்த பூஜை செஞ்ச பொருளுங்கிற படையல் பண்ணுறாங்கல்ல, ஏதோ ஒன்று பொரிய வச்சு ஓ ஒரே என்னமோ சொன்ன உடனே அந்த பொரியை வந்து பஜ படையல் செய்கிறான். படையல் செஞ்சது அல்லாட்ட குற்றவாளி ஆவான். அந்த செருக்கு வச்சதுக்காக வேண்டி அந்த செயலை செஞ்சவன் அதுக்கு அல்லாட்ட குற்றவாளி ஆயிடுவான். அந்த விஷயம் வேற. இந்த உணவை அவன் செஞ்சு முடித்த பிறகு உங்களுக்கு தர்றான். இந்த உணவை நீங்கள் திண்டீங்கன்னு சொன்னால் அந்த பூஜையில் உங்களுக்கு பங்கு இருக்கா? நீங்களா பூஜை செஞ்சிய? நீங்கள் பூஜை செஞ்சுருக்கணும், நீங்கள் அந்த மந்திரம் ஓதி இருக்கணும், அதை செஞ்சாதான் உங்களுக்கு வந்து நீங்கள் துணை செஞ்சேன்னு வரேன். அவன் செஞ்சு முடிச்சு விட்டான், அதுக்கு பிறகு அந்த பொருள் அவன் சும்மா உங்களுக்கு தர்றான். அதில் அதில் பூஜை செய்கிற காரியத்தில் நீங்கள் உதவி செய்யவே இல்லை. அப்போ அதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம் என்று சொன்னால் அதில் தீமைக்கு துணை செய்தல் வருமா? தீமைக்கு துணை செய்தல் வராது. அதே நேரத்தில் வந்து ஒரு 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 ஆட்டை அறுக்கிறான், கடவுள் பேரால் அறுத்து உங்களுக்கு தர்றான், அறுத்த பிறகு உங்களுக்கு தர்றான், அதுக்குள்ளே கூட தீமைக்கு துணை செய்தல் வராது. அது நேரடியாக தடுக்கப்பட்டதுனால கூடாது. அந்த ஒரு ஆட்டையே என்ன செய்கிறான்னு கேட்டால் கடவுள் பேரால், நாகூர் ஆண்டவர் பேரால்னு அறுக்கிறான். அறுத்துட்டு அந்த இறைச்சியை கொண்டாந்து உங்கள்கிட்ட தர்றான். அந்த இறைச்சியை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அவன் செஞ்ச தீமைக்கு நீங்கள் துணை செய்யலை. ஏன்னு கேட்டால் அவன் தீமையை செஞ்சு முடிச்சு விட்டான். இது இது கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா அல்லாஹ் கூடாதுன்னு ஆக்கிட்டான். அதனால தான், தீமைக்கு துணை செய்கிறதுக்காக இல்லை. இதில் தூ தீமைக்கு சாப்பிடுறது வந்து தீமைக்கு துணை செய்ததில் வரவே வராது. நீங்கள் சாப்பிட்றது வந்து நீங்கள் தீமைக்கு துணை செஞ்சேன்னு வரவே வராது.
அப்போ வந்து அந்த அவர்கள் பூஜையை செஞ்ச செஞ்சாலும் சரி, அல்லது உயிர் பிராணிகளை அறுத்து பலியிட்டாலும் சரிதான், ரெண்டையும் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட தரப்படுமையானால், அதை நீங்கள் சாப்பிட்டீர்களேயானால் அவன் செஞ்ச அந்த தீமைக்கு நீங்கள் துணை செஞ்சீங்கன்னு வரவே வராது. அவன் செஞ்சு அதை முடிச்சு விட்டான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், அதை பிரிக்கிறோம். உயிரினங்களாக இருந்தால் அல்லாவின் பெயரால் தான் அறுக்கணும்னு அல்லா தெளிவாக சொல்லிட்டான். அது அல்லாதது ஹரா ஹராம் என்று அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். அதனால தான் ஹராம். அது தீமைக்கு துணை செய்கிறதுனால ஹராம் கிடையாது. எது ஹராம்? அந்த ஆட்டை ஆட்டை அறுத்து தர்றான்ல, அவன் பிஸ்மில்லா சொல்லவும் இல்லை, முறையை அறுக்கவும் இல்லை, கொண்டாந்து உங்கள்கிட்ட தர்றான்னு சொன்னால் அந்த அந்த விஷயத்தில் நீங்கள் பூஜைக்கு துணை செஞ்சீங்க, தீமைக்கு துணை செஞ்சீங்க என்ற காரணத்தினால அது ஹராமாகாது. எதனால் ஹராமாகும்? இது ஹராம் என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இதுக்கு சொல்லலை. எதுக்கு சொல்லியிருக்கிறான்? உயிரினங்களை அறுத்து பலியிடுற விஷயத்தில் சொல்லியிருக்கிறான். வேறு பொருள்களை வந்து பூஜை படையல்னு செஞ்சான்னு கேட்டால் நான் ஹலால் ஆக்கணும், எவன்டா ஹராம் ஆக்குறதுங்கிறான். அங்கே பாயிண்ட் பூரா எங்கே நிற்கும்னு கேட்டால், அல்லாஹ் ஹலாலாக்குன ஒன்றை எவனும் ஹராமாக்க முடியாது. அப்போ இது வந்து அவன் இது இந்த அறுக்கும் போது மட்டும் ஹராமாக்கிறான். அவனுடைய ரைட் அது. அல்லாஹ்வுடைய ரைட்டில் உள்ள ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு அந்த ரைட் இருக்குன்னு சொல்கிறாங்க. யார்? அதை திங்காத, இதை திங்காத, அவன் வந்து ப படையல் செஞ்சா திங்காத அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்னால் அந்த ஹராமாக்குற அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கிறாங்க. அது உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நான் ஹலா ஹலாலாக்கின ஒன்றை ஹரா ஹராமாக்கினவன் எவன் எவன்டா ஹராமாக்குறதுன்னு நல்லா கடுமையாக கேட்குறான். அதனால் அதை சொன்னாலும் விளங்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் விளங்க. தீமைக்கு துணை செய்தல்ங்கிறதோட அர்த்தம் விளங்கவே இல்லை. தீமைக்கு துணை செய்கிற அந்த காரியத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும், அதான துணை. அந்த காரியத்தில் உங்களுடைய பங்களிப்பு இருந்துச்சு என்று சொன்னால் துணை செய்கிறீங்க. அந்த காரியத்தில் உங்களுடைய பங்களிப்பு இல்லை என்று சொன்னால் நீங்கள் துணை செய்யலை தான் அடிப்படை. நீங்கள் சிமெண்டை கொடுக்குறீங்க, அந்த காரியத்தில் உங்களுடைய பங்களிப்பு கிடையாது. ஏன்னாட்டா காசு வரைக்கும் வாங்கிடுறீங்க. ஓசையாக கொடுத்தா கூட பங்களிப்பு இருக்குது, பணத்தால் பங்களிப்பு இருக்கிறது. அப்போ பணத்தாலும் உங்களுக்கு பங்களிப்பு இல்லை, பொருளாலையும் பங்களிப்பு இல்லை. பொருள் தான் காசு வாங்கிடுறீங்களே, அவன் காசை கொண்டு தானே வாங்கிட்டு போயிருக்கிறான். அப்போ பங்களிப்பு இல்லாத எந்த ஒன்றிலையுமே தீமைக்கு துணை செய்தான் என்று வராது. அவன் என்ன பூஜையை செஞ்சாலும் சரி, படையலை செஞ்சாலும் சரி, அதுக்கு நீங்கள் துணை செய்யலை, அவன் தான் செஞ்சான். அவன் செஞ்ச பிறகு என்ன செய்வான், உங்கள்கிட்ட கொண்டாந்து தந்தால் வாங்கிக்கிறங்க விரும்புனா. இல்லைங்க உடன்பாடு இல்லைன்னா அது உங்களுக்கு விருப்பத்தில் உள்ளது, ஹராம்னு சொல்ல முடியாது. நீங்கள் அல்லாதான் ஹராமாக்கணும். ஒரு விஷயத்தை ஹராம்னு அறிவிக்கிறதா இருந்தால் அல்லாஹ் அறிவிக்கணுமே தவிர நம்ம அறிவிக்க முடியாது. ரசூல்லாவே தேனு ஹராம்னு தனக்கு ஆக்கும்போது அதையும் அல்லாஹ் கண்டிச்சிட்டான், உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தான்னு சொல்லி. அல்லாவுக்கு இது கடும் கோபம் தரும். அதை ஹராம் ஆக்குறதுல ரொம்ப கோபப்படுறான்ல. ஹராம் ஆக்குதல்ங்கிறது நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க, இறைவனுடைய அதிகாரத்தை பறிக்கிறது அது. அதான் இறைவன் எப்படி நீங்கள் ஆடு மாடுகளை ஹரா இந்த அறு அறுக்க அல்லா பேர் இல்லாமல் அறுத்தாங்கன்னா ஹராமாக்கி இருக்கிறானோ, அந்த மாதிரி நான் கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு நான் ஹராமாக்குவேங்கிறீங்க. நீ யாருப்பா ஹராமாக்குறதுக்கு? அது கத்தரிக்காய் ஹலாலா இல்லையா? வாழைப்பழம் ஹலா ஹலாலு, எதனால ஹராமுங்கிற?
அவன் எதை செஞ்சாங்க செஞ்சால் அதனால எப்படி ஹராமாவும்? அவன் என்னமோ செஞ்சதுனால ஹராமாகும்னா அதுக்குரிய ஆதாரத்தை காட்டிட்டு சொல்லு. நீ தானே சொல்கிற இப்படி செஞ்சதுனால, அதாவது வாழைப்பழத்தை பூஜை செஞ்சதுனால அந்த வாழைப்பழம் ஹராமு, வாழைப்பழத்தை பூஜை செய்யக்கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குது. நம்மளும் கூடாதுன்னு தான் சொல்கிறோம். நீ அந்த இப்போ நீ பூஜை செய்யாத, வாழைப்பழத்தை பூஜை செய்யாத, பொரிய பூஜை செய்யாத, சர்க்கரை வச்சு பூஜை செய்யாத, அந்த பூஜை செய்கிற செயலை ஹராம். அதனால் அவன் எவனோ ஒருத்தன் செஞ்சதுனால அல்லாஹ் ஹலாலாக்குன உணவு எப்படி ஹராமாகும்? அதுதான் டாபிக். அப்போ உணவை நீங்கள் ஹராமாக்குனா என்ன செய்ய வர்றீங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து அல்லாவுக்கு மேலே உங்களுடைய பவரை எடுக்கிறீங்க. நீ வழங்காமல் இதெல்லாம் சொல்லாமல் விட்டால நான் தான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். இது எதுக்காக வேண்டி உங்களுக்கு தே உங்களுக்கு அந்த அதிகாரத்தை என் கையில் எடுக்கிறீங்க. இதுதான் வித்தியாசம். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர்கள் வந்து படையல் செஞ்சதை உங்கள்கிட்ட தந்தாலும் நீங்கள் தீமைக்கெல்லாம் துணை செய்யவே இல்லை. தீமை அவன் செஞ்சான், அந்த செய்கிற அந்த காரியத்தில் உங்களுடைய எந்த ஒரு பங்களிப்புமே இருக்கவில்லை. செஞ்சு முடிச்ச பிறகு உங்களுக்கு தர்றான், நீங்கள் வாங்கிக்கிறீங்க, பொருளை தான் வாங்கிக்கிறீங்க. அந்த பூஜையினால் அதில் எதுவும் இறங்கிற போகிறதும் கிடையாது. அது உணவு உணவு தான். வாழைப்பழம் வாழைப்பழம் தான். அதில் அவன் என்னத்தை செஞ்சாலும் அது வாழைப்பழம் தான். அது அது ஒன்றும் இறங்க போகிறது கிடையாது. அப்போ நம்ம அந்த இந்த அவர்கள் தவறான பூஜைகள் செஞ்ச ஒரு விஷயத்தை நம்ம வாங்கி சாப்பிடுவது வந்து அந்த தீமைக்கு நாம் துணை செய்கிறோன்னு வராது. இதை பேசிக்க வழங்கி இதுக்கு நான் வந்து நம்ம யார் இப்படி செய்ய இப்படி வரும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் செய்யக்கூடியதை கூட மேல் மேல் அதிகமாக நான் விளக்கத்துக்கு உதாரணம் சொல்லியிருக்கிறேன். அப்போ நீங்கள் காவிரியில் காவிரி தண்ணி குடிக்கலாமா? எல்லா ஊர்லேயும் காவிரி குடிநீர் திட்டம்னு வந்து அதில் தான் உங்களுக்கு சப்ளை பண்ணுறான். அந்த காவிரி தண்ணியை திறக்கும்போது பூஜை செஞ்சு தானே திறக்கிறான். திறந்தால் அந்த காவிரி தண்ணி கடைசி வரைக்கும் ஹராமான்னு சொல்லுவீங்களா? அவன் பூஜை தான் எனக்கு என்ன தானே சொல்கிறீங்க, குடிக்கிறீங்க. அப்போ மட்டும் சரியாக தெரியுதுல்ல. அப்போ என்ன செய்யணும், இந்த தண்ணியை நான் குடிக்கவே மாட்டேன், என்ன பூஜை செஞ்சு தான் அந்த நதியை திறந்தாங்க. ஆ நதிக்கு தண்ணியை திறந்து விடும்போது பூஜை செஞ்சு பூஜை அம்புட்டு தண்ணியும் சேர்த்து பூஜை செஞ்சு திறந்து விட்றான். இப்போ அந்த தண்ணி தான் ஓடிக்கிட்டு இருக்க காவிரியில் ஓடுகிறது. அதை எடுத்து விவசாயம் பண்ணுறோம், அதை எடுத்து குடிக்கிறோம், அதை வந்து கூட்டு குடிநீர்னு சொல்லி வீடு வீடாக குழாய் வழியாக சப்ளை பண்ணுறான். அப்போ இதெல்லாம் வந்து கூடுமான்னு கேட்டால் கூடும்னு சொல்லி நீங்கள் குடிக்கிறீங்க. யார் கூடாதுன்னு சொல்கிறீங்களோ அவங்கள குடிக்கிறீங்க. அப்போ பூஜை செஞ்சது கூடாதுன்னு அதையும் கூடாதுன்னு சொல்லுங்க பார்ப்போங்கும்போது அப்போ உங்களுக்கு என்ன செய்யுது, குழப்பம் வருகிறது உங்களுக்கு. இதெல்லாம் குழப்பமாகலாம் இருக்காது, தெளிவான விஷயந்தான். தீமைக்கு துணை செய்தல் என்பதில் வந்து உங்கள் பங்களிப்பு இல்லாட்டி தீமைக்கு துணை செஞ்சது கிடையாது. பங்களிப்பு என்ன? உடலால் பங்களிப்பு செய்யணும் அல்லது பொருளால் பங்களிப்பு செய்யணும். நீங்கள் காசை வாங்கிட்டு இருக்க செஞ்சீங்கன்னா இப்போ பங்களிப்பு நீங்கள் செய்யலை. ஓசையாக செஞ்சீங்கன்னா பொருளால் பங்களிப்பு செய்கிறீங்க. சலுகையாக செஞ்சீங்கன்னா ஒரு பகுதி நீங்கள் பங்களிப்பு செய்கிறீங்கன்னு வரும். அதனால் எதுவுமே குழப்பம் கிடையாது. நீங்கள் என்னன்னு கேட்டால் துணை செய்கிறதுங்கிற ஒரு விஷயத்தை பிரித்து பார்க்காமல் இந்த மாதிரி விளங்குற காரணத்தினால இந்த கேள்வி வருது. துணை செய்கிறதுனா என்ன? அதாவது கோயிலுக்கு பெயிண்ட் அடிப்பதும் பெயிண்ட் விற்கிறதும் ஒன்றா?
பெயிண்ட் விற்கிறது என்பதில் நான் காசு வாங்கிட்டு பெயிண்டை விட்டால் முடிஞ்சு போச்சு கதை. அது அடிக்கிறவள் அவன் செய்கிறான். நீங்கள் போய் பெயிண்ட் அடிச்சிங்கன்னா அந்த தீமையான செயலை நீங்களே செய்றீங்க, நீங்களே திங்கிற மாதிரி நீங்களே செய்கிறீங்க. அதை நீங்களே செய்கிற காரியம் நான் கூடாதுன்னு சொன்னோம்னா அதை இதில் கொண்டாந்து ஜாயின் பண்ணி அது மட்டும் எப்படி வந்து இலவசமாக நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறோம், காசு வாங்கிட்டு தான் அடிக்கிறோம், அப்போ காசு வாங்கிட்டு சிலை செஞ்சு கொடுக்கலாமா? சிலையே செஞ்சு கேட்குறான், நாங்கள் இது சிலையாக நாங்கள் பார்க்கல, அது கல்லாக தான் பார்க்குறோம்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாமா? செய்யக்கூடாது. அது என்ன கேட்டால் நீங்கள் அந்த காரியம் நீங்கள் உங்கள் எண்ணத்தை பொறுத்துலாம் அமையாது. அது மார்க்கத்தில் தீமைன்னு சொல்லப்பட்ட தீமை தான் அது. நாங்கள் அந்த எண்ணத்தில் அது கோயில் என்ற எண்ணத்தில் செய்யவில்லை அப்படின்னு சொன்னால் அப்போ எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். அப்படி சொல்லுவீங்களா நீங்கள்? எல்லாத்துக்குமே அந்த விதையை தர்காவை க கபூர்ஸ்தானே கபரை கட்டிலாம் கபரை கட்டி கேட்குறான், சந்தனம் பூசி கேட்குறான். நாங்கள் தர்கான்னு நினச்சி பேசுகிறோம், சும்மா அப்படின்னு செஞ்சால் சரியாக வருமா? உங்கள் எண்ணத்தை கொண்டெல்லாம் அப்படி ஹராம் ஹலால் ஆக்கிறது, ஹலால் ஹராம் ஆக்கிறது அல்லாஹ் ஆக்கணும், அல்லாஹ் அதை ஆக்கியிருக்கணும். அப்போ அல்லாஹ் வந்து இந்த சிறுக்கான காரியங்களை பூராத்தையுமே நமக்கு சிறுக்குன்னு அறிவிச்சிட்டான். அந்த காரியத்தில் நீங்கள் நேரடியாக இன்வால்வ் ஆகக்கூடாது. அது வந்து பெயிண்ட் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, அதை கட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அது செய்வதாக இருந்தாலும் சரி, அது கூட அது இல்லாத அது அந்த அதே கோயிலுக்காக வேண்டி வேறு சுற்றுப்புறத்தில் ஒரு மண்டபம் அது இது உணவு வீடு இதெல்லாம் கட்டுறோம், அது கட்டிட்டு போகலாம். அதில் அது தீமைக்கு உள்ளதில்லை, தங்குறதுக்காக உள்ளது, சாப்பிட்றதுக்காக உள்ளது க அப்படின்னு அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தால் அது தீமைக்கு தீமையில் வராது. மார்க்கத்தில் தடுக்கப்படாத விஷயங்களாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அதுக்கு போய் துணை செய்யலாம். அப்போ இந்த இந்த குழப்பம் எதனால் வருதுன்னு கேட்டால், தீமைக்கு துணை செய்தல் என்றதனுடைய அர்த்தம் வந்து பொது அறிவு நம்ம சிந்திச்சு பார்த்தா இது வழங்க எந்த ஒரு அஜர்த்து இதுக்கு சொல்ல தேவை கிடையாது. நீங்களே சிந்திச்சு பார்க்கலாம். தீமைக்கு அதை கோயிலுக்கு வந்து பெயிண்ட் விற்கிறதும் பெயிண்ட் அடிக்கிறதும் ஒன்றா? பெயிண்ட் விற்கிறது என்பதில் வந்து நான் காசை வாங்கிட்டு பெயிண்டை கொடுத்தேன்னா அது அந்த செயலுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. அவன் வாங்கிட்டு போய் கூட அடிக்காமல் கூட வச்சுக்கிறான், வீட்டில் கூட வச்சுக்கிறான், எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. அடித்தாலும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து பெயிண்ட் விற்றேன், அவ்வளோதான். பெயிண்ட் அடித்தலுங்கிறது என்னது? அந்த அந்த செயலில் நீங்களே போய் நுழையிறீன்ற அர்த்தம் அவ்வளோ. அதில் நீங்கள் தான் அந்த காரியத்தை செய்கிறீங்க. நான் சும்மா செவர்னு நினச்சிக்கிட்டு பெயிண்ட் அடித்தேன்டா நீங்கள் நினச்சது சரியாக வருமா? அது என்ன மாதிரி இருக்குங்கிறத தானே பார்க்கணும். நீங்கள் நினச்சது சரியாக வரும்னு கேட்டால் எல்லாமே சரியாயிரும். சிலையை கூட போய் என்ன செய்யலாம், போய் கோயில் போய் கும்பிடலாம். சிலையை நினச்சி நான் கும்பிடல சும்மா அப்படின்னு நல்லா நினச்சி கும்பிட்டேன் அப்படி சொல்ல முடியுமா? நான் இறைவன் நினச்சிக்கிட்டு நான் சிலையை கும்பிட்டேன்னு ஒருத்தன் சொல்கிறான். நீங்கள் நினச்சா சரியாக வந்துடுமா? சிலையை கூடாது கூடாது தான், அவ்வளோதான். அந்த மாதிரியா இருக்கிறனால இதில் குழப்பம் முரணாவெலாம் நம்ம சொல்லவே கிடையாது. அதாவது மூணு விஷயத்தை கொண்டாந்து முரண்ங்கிறாங்க. மூணு மூணு விஷயமா இதில் பேசியிருக்கிறேன். ஒன்று வந்து பூஜை செஞ்ச பொருளை உனக்கு கொண்டாந்து தந்தால் சாப்பிடலாமாண்டா சாப்பிடலாம். ஏன் சாப்பிடலான்ட்டு கேட்டால் அது வந்து முதல்ல தீமைக்கு துணை செய்கிறது இல்லை. தீமைக்கு துணை செய்கிறதுன்னு வறுமையானால் அதனால் அது கூடாதுன்னு சொல்லலாம். இதில் தீமைக்கு துணை செய்தல் கிடையாது.
அதே நேரத்தில் அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கிறான்னா ஹராமாக்கவில்லை. அவன் செஞ்ச தீமைக்கு நமக்கு எந்த சம்பந்தமே இல்லை. அதை ஒரு விஷயத்தை வச்சுக்கிறேன்னு. அதே நேரத்தில் ஆடு மாடை பலியிட்டு கொண்டாந்து உங்களுக்கு தர்றான்னு சொன்னால் அதை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் அதுவும் தீமைக்கு துணை செய்தல் கிடையாது. அந்த காரணத்திற்காக அதை ஹராம்னு நம்ம சொல்லவும் கிடையாது. அதை பச்சையாக ஹராம்ட்டு அல்ல, தெல்ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் ஹராம்னு அறிவிச்சிட்டான். அப்போ ஹராம்னு அறிவித்த பிறகு அது ஹராம் தான். அது தீமைக்கு துணை செய்கிறதுக்காக ஹராம் இல்லை. அதை திங்கக்கூடாது, அவ்வளோதான். பன்றியை திங்கக்கூடாதுன்னு நல்லா சொல்கிறாங்களே அது மாதிரி தான் அது. அது ஏன் அந்த தீமைக்கு துணை செய்கிறது? பன்றி திங்காது, அவ்வளோதான். அது என்னை படைத்த எஜமானுடைய கட்டளை. அந்த அந்த ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருக்கிறோமா, அதனுடைய வேறுபாட்டை விளங்கிக்கிறோன்னு தீமைக்கு துணை செய்தால் அங்கேயும் வரவில்லை. அதே மாதிரி வாடகைக்கு வீடு விடுறீங்க, வீடு வாடகைக்கு விட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு அவன் என்ன செய்வான், முருகான்னு கூப்பிடுவான். வாடகைக்கு வாடகைக்கு விடலாமா? நீங்கள் வீட்டை தான் வாடகைக்கு விட்டீங்க, அவ்வளவுதான். அவன் முருகான்னு கூப்பிடுறதுக்கு துணை செய்யலாம், அவன் தெருவுலன்னாலும் சொல்லுவான் அவன். அது அவன் அவன் வந்து முருகா கந்தான்னு கூப்பிட்றான் ஒரு படத்தை அவன் அவன் வாடகைக்கு கொடுத்த ஒரு இடத்துல அவன் ஒரு படத்தை மாட்டி வச்சுக்கிறான் என்று சொன்னால் அவள் வீடு யாருக்கும் வாடகைக்கே கொடுக்கக்கூடாது. அப்போ கொடு, தாராளமாக கொடுக்கலாம். அவன் அங்கே இருக்கும்போதே எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அவன் பூஜை செஞ்சுட்டு தானே அவன் அந்த காரியத்தை செய்வான். அதனால் நம்ம வீடை வந்து முஸ்லீம் அல்லாத வாடகை கொடுக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் தீமை தீமைக்கு துணை செய்யல வர அந்த அவன் செய்கிற அந்த செயலை நான் செஞ்சேனா, அதான் பிரச்சனை. வீடு வாடகை அது அந்த கேள்விக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் பதில். வீடு வாடகை விடலாமா? தாராளமாக விடலாம். ஏன்னு கேட்டால் அஸ்மா அவர்கள் அவங்க வந்து அஸ்மாண்டா யாருன்னா ஆயிஷா நாயுடைய சகோதரி. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா ரசூல்லாட்ட வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, எங்கள் அம்மா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறல, இணை கற்பிக்கக்கூடிய மார்க்கத்தில் இருக்கிறாங்க, என்னை தேடி வந்துட்டாங்க, அவங்களும் என் வீட்டுக்குள்ளே வச்சு சேர்த்துக்கிறலாமான்னு கேட்குறாங்க. நான் சாப்பாடு கொடுத்து கவனிச்சுக்கிறலாமான்னு கேட்குறாங்க. ரசூல்லா வந்து கவனிச்சிக்க, உங்கள் தாய் தானே அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அஸ்மாவுடைய வீட்டில் அவங்க தாயார் வந்துடுறாங்க. அவங்க என்னவா இருக்கிறாங்க? சிறுக்கு வைக்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்போ இவங்க வீட்டில் உட்காந்து சிறுக்கு செய்யத்தானே செய்வாங்க. கோயில் கட்டி கும்பிடாட்டா கூட அவங்க முருகா கந்தா அந்த லாத்து உசான்னு கூப்பிட தானே செய்வாங்க இவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அதனால் வந்து கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அவங்க செஞ்ச செய் நான் தாய்க்கு உள்ள கடமை நான் செய்கிறேன். அந்த தாய் அது எதை கடவுள் நம்புதோ அதை கும்பிடும். அதுக்கு எனக்கு என்ன, நான் அந்த அந்த செயலுக்கு நான் எப்படி பங்காளி ஆவேன்ட்டு தானே ரசூல்லா எடுத்துக்கிட்டாங்க. அம்மாடி அந்த காஃபிராக இருந்தால் உள்ள தங்க வச்சுப்படாதம்மா, அவங்க பூஜை அவங்க வழிபாடெலாம் செய்வாங்க, அவங்க கடவுளெலாம் கூப்பிடுவாங்க, லாத்தும்பாங்க உஸாம்பாங்க, அதெல்லாம் அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்களா? சேர்த்துக்கண்டாங்களா? சேர்த்துங்கங்கிறத மட்டும் எடுத்துக்கொள்வது, அதில் உள்ள விஷயங்கள்லாம் உள்ளடக்கிறத யாராயினுமா? ஒரு காஃபிரான ஒரு பெண்ணை வீட்டுக்குள்ளே சேர்த்துட்டீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க? அதை கூட புரியாதவர்கள் ரசூல்லா இருப்பாங்களா? உள்ள இருந்த வழங்காமே அனுமதிச்சிருப்பாங்க. அந்த தேத்தம்னு சொன்னால் அவங்க அந்த குஃபுர் வேலையை செய்யத்தான் செய்வாங்க. அதனால வந்து என்ன இல்லை, நமக்கு அது பாதிக்காது. நீ தாய் தாய்ங்கிறதுக்கு நீ இடம் கொடுத்துட்ட, அவ்வளோதான். அவங்க ஏதாவது செஞ்சாங்கன்னா அது அவங்களா தான் செய்கிறாங்க, அதில் கூட நமக்கு பங்கு இல்லைங்கிற போய் தான் ரசூல்லா அதை அனுமதிச்சாங்க.
நம்ம இந்த ஹலால் ஹராமில் நம்ம எல்லாம் மனுஷன் கையில் அதிகாரத்தை எடுத்துக்கிறீங்க. நிறைய விஷயம் நான் பார்த்த வகையில் நீங்களே நினச்சா ஹராமாக்குவீங்கிற அளவில் போய்கிட்டு இருக்கு நிலவரம். அதான் இது எல்லாத்துக்கும் காரணம். அதை நம்ம சொல்லியிருக்கிறோமா? அந்த அந்த கேள்வி எடுத்துக்கிறாங்க.